ஃபஸ்ட்டு டொமாட்டோயை சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இங்கே என்ன பண்ணியிருக்குன்னா கிண்ணத்தப்பம் இன்றைக்கி நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்படியே நம்ம வீடியோ போய் ஆஃப் பண்ணிட்டு வரோம். நீண்ட நாளுக்கு பிறகு இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து டொமாட்டோ பிக்கிள் பண்ணது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கிடையில் இன்றைக்கி எங்கள் அக்கா வந்து கிண்ணத்தப்பம் பண்ணி தந்திருக்காங்க. அடுத்த இங்கே என்ன நடக்குன்னா, வெறும் சட்டியில் கடுகு எவ்வளோ போடணும் சொல்ல மாட்டாளாம் வாய் திறந்து. ம் தேவையான அளவு கடுகு அண்டு வெந்தயம் வெறும் சட்டியில் தான் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். நான் வதக்க நல்லா வறுக்கணும்ல. சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு, ஒரு வேறு லெவலில் இருந்துச்சு. இன்னைக்கு சாப்பிடல, நேற்றுக்கு சாப்பிட்டேன். வறுத்தது பொடி பண்ணி வைக்கணுமோ? ஆமாம் ஆமாம். காயம் ஏதாவது போடணுமா இதுக்கு? காய பவுடரா? ம் எங்கள் அக்கா எல்லாம் ம் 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 தான் சொல்லுவாள். இங்கே என்னென்னா கிழங்கு இங்கே இருக்கிறத காட்டி தரேன் உங்களுக்கு. இங்கே வந்து எங்கள் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் ஸ்பெஷல் வந்து கிழங்கு. அதுக்கப்புறம் இது என்னதுக்கா, முட்டைக்கோசு ஃப்ரையா, முட் முட்டை முருங்கைக்காய் முருங்கைக்கீரை முட்டை போட்டு ஒரு பொரியல். இது காலையில் உள்ள புட்டு சேல் ஆகலை. இது ரசம், இது ரைஸு. இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல்லு, அது எங்கள் வீட்டு ஸ்பெஷல்லு மண் சட்டியில் சூர மீன் குழம்பு. அது வேறு லெவலில் இருக்கும். இங்கே கரண்ட் அடுப்பில் வந்து சின்ன தப்பம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இவ்வளோ தான் எங்கள் விஷயம். ஓகே, இங்கே வந்து அதை வந்து நல்லா வறுக்கணும். வறுத்து முடிச்சுட்டு எங்கள் அக்கா நம்பர் ஒன் செஃப் ஆகும், பார்த்துக்கோங்க. ஆனால் அவன் முகத்தை காட்ட மாட்டான். ஆஃப் பண்ணணுமா? இது நல்லா வறுக்கும்போது அதுலேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல்லு ஸ்ப்ரெட் ஆகுது. இங்கே ஒரு பாத்திரத்தில் தட்டி வச்சாச்சு. ஓகே, இந்த கிண்ணத்தப்பம் வந்து எங்கள் மம்மி சூப்பராக செய்யும், செய்யாது. எங்கள் மம்மிக்கு கிண்ணத்தில் இந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அந்த இட்லி பாத்திரத்தில் என் நைஷ்ணா பாப்பா பார்த்துக்கோங்க, அவள் சாப்பிட்டு வந்தாச்சு. எலி நல்லெண்ணெய் தான் விடணும். நான் எங்கள் வீட்டிலேருந்து வரும்போது வெயிட் லாஸ் பண்ணிட்டு வந்தேன். நாளை ஊருக்கு கிளம்பும் போது செம்ம வெயிட்டோட போவேன். ஏன்னா ஃபுல்லாக வந்ததுலேருந்தே ஒரே கிரைண்டர் ஓட்டிட்டு தான் இருக்கும். இது வந்து ஒரு பாத்திரம் நிறைய இருந்தது. நான் தான் எல்லாம் தின்னு தீர்த்துருக்கேன். ம் எல்லாம் நான் தான். இந்த என் அத்தான் பார்ப்பாங்க. அத்தான் பங்கு உங்களுக்கு கிடையாது, எனக்கு மட்டும்தான். ஓகே, இங்கே வந்தப்பறம் உங்களுக்கு தரலாம். ஓகே, இங்கே வந்து அந்த வெறும் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருந்தோம்ல, அதில் வந்து இந்த தக்காளியை போட்டு நல்லா கிளறணும். உப்பு போடணுமா?
கொஞ்ச கொஞ்ச நேரம் கழிஞ்சு
கொஞ்ச நேரம் கழிஞ்சு தான் உப்பு போடணுமா?
மூடி வைக்க வேண்டாம்.
ம் மூடி வைக்காமல் நல்லா வதக்கணும். என்ன ம் வதக்கிடுவோம்.
ம்.
இப்போ பாருங்கள், சிம்மில் இருக்குது. இது என்னது, சிம் அளவா கூடுன அளவா?
ம்.
ஏன்னா சிம் அளவுனா தலை வரையும் பத்து பிடிக்கும், சட்டிக்கு தலை வரையும் இருக்கும். இது என்னது, புளியா?
ம்.
ஒரு ஒரு அளவு, ஒரு நெல்லிக்காய் அளவு, அப்படிதானக்கா?
ம்.
ம் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்த இனி அடுத்த வாரம் நான் வந்து சூரை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி போடேன். வேறு லெவலில் இருக்கும். எங்கள் வீட்டு ஸ்பெஷல், எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பண்ணுவோன்னு சொல்லி நான் போடேன். ஏன்னா நான் அங்கே ஆசாரிப்பள்ளத்தில் மீனெல்லாம் வாங்குறது ரொம்ப கம்மி, ரொம்ப ரேர். என் அப்புக்கிட்ட எப்போ கேட்கானோ அப்போ தான் வாங்குறது. அவன் மீன் சாப்பிடாது, இங்கே வந்து தான் சாப்பிடுவான் விதவிதமாக. புளியிலையும் அளவு உண்டா இவ்வளோன்னு சொல்லி?
ஆமாம், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு.
இது எலுமிச்சம்பழமா? பெரிய எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழம்.
ம். ம்.
நான் கிளறேன், நன்றாக கிளற வேண்டும். நம்ம அம்மா என்னது நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டு, என்னது நல்லா வைக்க தெரியும்?
எல்லாமே
இல்லை, அம்மா அம்மா வைக்கிறதுல ரொம்ப நல்லா இருக்கும்னா என்னது?
அம்மா வைக்கிறதுனா எல்லாமே நல்லா தானே இருக்கும். அம்மாட்ட இருந்து படிக்கிறது தானே எல்லாம்.
நீ சூப்பராக வேற லெவலில் வச்சிருவல்ல. எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒன்று ஒன்று ஸ்பெஷல். எங் எங்கள் எங்கள் அக்கா எல்லாமே அடித்து பொழிச்சிருவா. இந்த அக்கா, இன்னொரு அக்கா பாவம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ கற்றுக்கிட்டு இருக்காங்க, சமையல் கற்றுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
எங்கள் ஒரு மைனியார் வந்து கவிதான்னு சொல்லி ஒரு மைனியார் வந்து இந்த கனவா கனவா ரவை ரவையெல்லாம் வந்து அவ வைக்கிறது எப்படி இருக்கும்னா புட்டு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு மைனியார் வந்து பாப்பான்னு ஒரு மைனியார் வந்து இந்த கிண்ணத்தப்பெல்லாம் வேறு லெவலில் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். இடியப்பெல்லாம் அடிப்பொலியாக செய்வாங்க. அப்புறம் இன்னொரு மைனி, எங்கள் ஆந்திரா மைனி வந்து ரசம் எல்லாம் அடித்து புளிச்சிரும்ல, புளி ரசம், புளி ஊறுகாய்
அவங்க அம்மா
அதெல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க.
அவங்க அம்மா ம்
அவங்க அம்மா பண்ணி தராதோ ம் நான் அவங்கன்னு நினச்சேன். அப்படி எல்லாரும் வச்சு தந்து தின்னு தின்னு எனக்கு இப்போ எல்லாரும் வச்சு தந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கு.
சிம்மிலே விட
ம்
நல்லா.
சிம்மில் தான் நல்லா இது பண்ணணும்னா இதோ
ம்
அப்படியே போடணுமா புளிய?
ஆமாம்,
அப்போ அதில் இந்த ஒரு மாதிரி இது கோதுலாம் இருந்துன்னா எடுத்துடணும்னா அதில் இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் எடுத்துட்டு அப்படியே போட்டு கிளறணும்.
அதெல்லாம் எடுத்துட்டேன். இல்லை,
இல்லைன்னா கட்டியை கரைச்சி எடுக்கணுமா? அதில் ஒரு மாதிரி புளியில் இது இருக்குன்னா.
கரைக்கவே கூடாது. காஞ்ச புளி போடணும்.
ம் ஓகே.
நம்மகிட்ட காஞ்ச புளி இல்லை இல்லை, அதனால என்ன இருக்கோ அதை வச்சு செய்யணும்.
ம் ஓகே.
கொஞ்சம் உப்பும் போட்டு
உப்பு போடணுமோ? தேவையான அளவு உப்பு போடணும். உப்பை சேர்த்து கொள்ளுங்க.
வேகட்டும்.
நம்ம சேனலில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இங்கே எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்த பிறகு தான் சமையலே போட்டிருக்கேன். அங்கே வந்து போடலை. ஒரு ஸ்டாண்டு வாங்கியும் கூட அந்த ஸ்டாண்டு உடஞ்சி கீழே விழுந்துட்டு இப்போ அதுக்கு நிறைய ஒட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். வீடியோ போட முடியலை இனி. ஆனால் கூடிய சீக்கிரம் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். எல்லாம் ரெண்டு சேனல்லையுமே, சாய் உத்தி அற்புதங்களும் it's my life, இதில் ரெண்டுலேயுமே தான். இதில் சமையல் வரும், ட்ராவல் வீடியோ வரும், லைவ் வரும், எல்லாம் வரும். அங்கே கார்ட்டூனோட சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? எங்கள் குட்டீஸ் இருந்து ஒரே கார்ட்டூன் பார்ப்போம். அப்போ வால்யூம் கம்மி பண்ணு. ம் ஓகே டன்னா. இங்கே வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, இந்த இதை வந்து அழகாக க்ளீனிங்காக தான் இருக்கும் எப்போவுமே எங்கள் வீட்டில். இங்கே என்னென்னா தண்ணி சூடு பண்ணி வச்சுருப்பாங்க, எப்போவுமே இருக்கும். யார் வந்தாலும் சூடு தண்ணி எங்கள் வீட்டில் உடனடியாக கிடைக்கும். பார்த்தீங்களா இந்த கிண்ணத்தப்போ எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சாப்பிட்டாச்சு. இந்த இவ்வளோ சாப்பிட்டு தீர்த்தது நான் தான் சொல்லி என் ஆத்துக்காரர் பார்த்தாருன்னா கால் பண்ணி ஏச்சு தான். ஏன்னா நான் தான் சாப்பிட்டு தீர்த்தேன், ஏச்சு தான் கொடுப்பாங்க.
ஏன்னா எனக்கு ஸ்வீட் சாப்பிட்டாலே சளி சளி வந்துடும். சளி சளி பிரச்சனை இருக்குது.
இந்த ஒன்று ரெண்டா சதைக்கும்.
ம் இடிகள் எங்கே போச்சு?
இது என்ன இதெல்லாம் நல்லா சதைச்சிடல.
ம்
இது ஒன்று ரெண்டாயிரம்.
ம் ம் இப்படி தான் இருக்கணுமா?
அது வேண்டாம். ம்
ஓவர் ஸ்வீட்டு ஓவர் ஸ்வீட்டுன்னு சொல்லி ஒரு பாத்திரத்தை தீர்த்துட்டேனே நான். இவங்க பார்த்துட்டு ஏச்சுக்கு குறவே இருக்காது. தண்ணி கலையுதா எங்கேயாச்சும்? ஓ, இது கொதிக்கக்கூடிய சத்தம். ம் இது கொதிக்க சத்தம் கேட்கும்போது எப்படி இருக்குன்னா தண்ணி களைய மாதிரி என் காது கேட்குது. இங்கே இப்படி சதைச்செடுக்கணும். நறுக்கி போடணும்னு நான் நினச்சேன், நறுக்கக்கூடாதுல்ல. ம் ஒன்றுக்கு இரண்டாக நறுக்கவும். இந்த வெள்ளை பூண்டில் என்ன பண்ணணும்னா தோலோடு தான் போட்டு பண்ணணுமா. இந்த அது பேர் என்னது, தோல் எடுக்கக்கூடாது. தோல் எடுத்தால் இந்த டேஸ்ட்டு வராதான். பார்த்துக்கோங்க. பெரிய தோலாக இருந்தால் எடுத்துடலாமா, குட்டி தோலை எடுக்கக்கூடாதா? எங்கள் அக்கா சமையல் முடியது உடனே மௌன விரதம். அவள் அப்படிதான். அவள் வீடியோன்னு சொல்லி சொன்ன உடனேயே அமைதி காத்து விட்டாள். ம் சரி, இதை சதைச்சி எடுத்தாச்சு. ம் ம் இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாதான்.
அப்படியே
அந்த எண்ணெய் விட்டுருக்கோம்ல, கொஞ்சம் எண்ணெய். எவ்வளோன்னா எண்ணெய்னா ஒரு சின்ன பாட்டில் எண்ணெய் தான் வாங்கினது. இவ்வளோ ஒரு சின்ன பாட்டில் எண்ணெயில் இவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கு. அப்போ எவ்வளோ நூ எவ்வளோ எண்ணெய்ன்னு தெரியல. எத் எத்தனை எம்எல் இது? நூறு எம்எல்ல ஐம்பது எம்எல் விட்டுருக்கோம் இந்த ஊறுகாய் பண்ண.
எண்ணெய் வந்து அதிகமாட்டும் விடலாம், குறவாட்டும் விடலாம். அது அவங்க விருப்பம்.
அவங்கவுங்க விருப்பமாக, உங்கவுங்க விருப்பமாக எப்படி வேணாலும் விடலாமா.
இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் நான் சாப்பிட்டேன், ஊறுகாய் இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு காட்டேன். அது வேறு லெவலில் இருந்தது. அப்போ சரி நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா திங்ஸும் வாங்கி செஞ்சு தந்துருங்கோன்னு சொல்லி செஞ்சு தந்து ரெடி ஆனாங்க. இந்த ஊறுகாய் இந்த ஊறுகாய் ஏற்கனவே வீட்டில் இருக்குது, செஞ்சு வச்சுருக்காங்க. நான் காட்டேன் எப்படி இருக்குன்னு. என்னடா ஸ்பூனுக்கு மண்டையை காணல கொண்டையை காணலன்னு தேடாதீங்க. எங்கள் அக்கா உடச்சி வச்சிருக்கா.
இல்லை, அந்த ஸ்பூனும் அந்த இது கரண்டி ஒடிச்சது.
உடச்சி வச்சியா?
ஆமாம், ஒடிச்சது. இதுக்கு ஊறுகாய்க்கு இல்லை, அதெல்லாம் நிறைய வரும், இதெல்லாம் கொஞ்சம் வரும்.
ம் உங்கள் வீட்லேயும் ஏதாவது ஸ்பூன் இருந்ததுன்னா உடச்சி வச்சுக்கோங்க.
இல்லை, இது ஒடிச்சது, அது ஒடிஞ்சது தூர போட வேண்டாம்னு சொல்லிட்டு வச்சேன்.
உடஞ்சிட்டாம்மா, உடஞ்சிட்டான். எவ்வளோ பார்த்தீங்களா, எங்கள் அக்கா மாதிரி இல்லை இருக்குங்க. இந்த அந்த பிக்கிள் வந்து எப்படி இருக்குன்னா அல்டிமேட். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து கலர் தெரியல, சூப்பராக இருக்குது. இப்படி தொட்டு நக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ம் எம்மி அப்படி இருக்கு, அப்படி இருக்கு, சூப்பராக இருக்குது. இது வந்து சூடு சோறு, தயிர், இந்த ஊறுகாய் இவ்வளவுமே போதும் இல்லை, அப்படி இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கண்டிப்பாக பங்கு கேட்பாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் பங்கு தரேன். ஓகே, வீடியோ பார்த்துட்டு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கேளுங்க. ஆஃப் வீடியோலாம் பார்த்துட்டு வந்து கேட்டால் பங்கு தர மாட்டேன். நான் கேள்வி கேட்பேன். நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் தான் ஊறுகாய் கிடைக்கும். ம் இதில் கண்டிப்பாக வைடூரியா பங்கு வந்துருவான்னு சொல்லி தெரியும். வைடூரியா நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் நீயும் அந்த சிந்துவும் ரெடியாக வச்சுக்கோங்க. ஊறுகாய் வீடை தேடி வரும். சரியா? இதை எப்போ போடணும்?
இதை
ம்
இதை வந்து மிக்சியில் விட்டு அரைச்ச பிறகு இந்த எண்ணெய் விட்டு தாளிக்கணும்.
ம் ம்
கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இதை போடணும்.
ம்
போட்டு வசக்கிட்டு அடித்து வச்சுருக்கோம் இல்லை, அதை ஊற்றிட்டு வத்தல் பொடி, உப்பு, காயம் இவ்வளோத்தையும் போட்டு கிண்டி அப்படி நல்லா நம்ம இஞ்சி ஊறுகாயெல்லாம் போடுவோம் இல்லை, அப்படி நல்லா அப்படி வரும்.
ம் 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 சரி. ம் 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 எல்லாமே எனக்கு மறந்து போச்சு.
இது எல்லாமே ஒரு சொட்டு
இவங்க இப்போ கால் பண்ணாங்க, லைன் வரல.
பாத்திரத்திலே இருக்காது.
அப்போ அம்மா போய் தூங்குமான்னு சொல்லி சொன்னாங்க. நான் நேராக ஃபோனை தூக்கிட்டு வந்துட்டேன் வீடியோ எடுக்க.
ஒரு சட்டியில், இந்த சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ஓகே,
ம் ஒட்டவே இல்லைல்ல, எண்ணெய் விடுகதான், அதனால தான் எண்ணெய் விடுகதான்.
இல்லை அதான். ம் ம் எண்ணெய் இல்லை, நம்ம அப்படி சிம்மில் கரெக்டாக போட்டு போடணும். ஓவர் தீ வச்சா நைஸு இனி எலும்பு வளைச்சாவிடுது.
ம்
ஆனால் இது இந்த தக்காளி
ம் இது என்ன பண்ணிருக்கு, இப்போ ஆஃப் பண்ணிட்டோம்ல.
தக்காளி ஊறுகாய் எல்லாம் ரேட்டு குறைஞ்சி.
நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இனி இதை ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். அதுக்கு பிறகு தான் இங்கே உள்ள வேலை இதெல்லாம் காமிக்கிறேன். இப்போ அப்படியே எடுத்து இப்படிக்கா அரைக்கணும். இப்படி அரைச்சிட்டு ரெடி பண்ணிட வேண்டியதுதான்.
இது இவ்வளோ எவ் எவ்வளோ தக்காளி இருக்கும்? இவ்வளவும் இது இவ்வளோ எவ்வளோ தக்காளி?
எவ்வளோ வாங்கணும்? ஒரு கிலோ வாங்கணும்.
ஒன்றே கால் கிலோ வாங்கினேன் நான்.
அப்போ இவ்வளோ ஒரு ஒரு கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ இருக்கும்ல. ஒரு கிலோ தக்காளி இல்லாத நம்ம பண்ண போகிறது. அரைச்சாச்சு. அப்புறம் எண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தான் வைக்கணும் தானே இது? ஆமாம் ஆமாம். தலை மட்டும் அண்ணனை நான் ஆமாம் சொல்லியாச்சு. கடுகு விடணுமா இதில்? ஆமாம் ஆமாம். கொஞ்சோண்டு தான் விட்டுருக்கு. ஆ சரி. நூறு எண்ணெய், ஒரு லிட்ரு, ஒரு லிட்டர் தக் ஒரு கிலோ தக்காளிக்கு வந்து நூறு எம்எல் நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தான் பண்ணணுமா, அப்போ தான் நல்லா இருக்குமா. அடுத்து என்னது அது? என்னடா வேஸ்லின் டப்பா எல்லாம் வந்திருக்கு, வேஸ்லின் டப்பா எல்லாம் வந்திருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதுக்குள்ளே அது காயம். இது கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வச்சுருக்காங்க. கடுகு மாத்திரம், வெந்தயம் கடுகு கடுகும் வெந்தயம் மட்டும் போட்டு அது பொட்டணும்.
கடுகு வெந்தயம் பருப்பு நல்லா இருக்கும்ல. இது பெரிய பெரிய இலை பற்றியா?
அப்போ அந்த கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க.
இல்லை, இது பெருசாக தான் இருக்கு.
இலை பெரிய இலை ஆனனால கீறி வைக்கணுமா மாட்டாங்களா இது கூட பச்சை மிளகு?
இது நல்லா பொரியட்டும்.
ம்
இது நல்லா பொரியட்டும்.
பொன்னிறமாக வதக்கவும். ஓகே.
இது என்ன கொஞ்ச நாள் நம்ம வச்சுருக்கோம்ல, பொரியணும்.
ஆமாம். ம்
அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் போயிடும் பத்தியா.
ம் ம் ஆனால் இந்த இந்த தக்காளி புளி போட்டு நல்லா வதக்குற நேரம் என்னென்னா அது மூடி வைக்கக்கூடாது. எக்காரணம் கொண்டு மூடி வைக்கக்கூடாதான். மூடி வைக்காம தான் வதக்கணுமா. ஓகே. அதுக்கப்புறமா இது பேர் என்னது? பூண்டு. பூண்டு எவ்வளோ வாங்கியிருந்தேன்?
பூண்டு நம்ம இது நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
இரநூத்தம்பது இரநூத்தம்பது கிராம்.
இதை விட நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
இதை விட நிறைய நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்குமா. ஆனால் நான் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் தான் பூண்டு வாங்கினேன்.
வாங்கி அதை நல்லா இது பொன்னிறமாக வேணுமா,
இல்லை லேசாக
லேசாக வதங்கணுமா? இதை வந்து காயம் அசப்பொடியா காயத்தூள் போடணும். கல்காயம் போடலாமா இதுக்கு பதில்?
ம் கல்காயத்தை வறுத்துட்டு லேசாக சதைச்சி போட்டுருவோம்.
சரி, எண்ணெயில் பொரிச்சிட்டு.
பொரிச்சிட்டு ஆ பொரிச்சிட்டு அதை
ம் ஓகே. ம் அதை கல்காயமாக இருந்தால் அதை வந்து பொரிக்கணுமா. பொரிச்சிட்டு அதை சதைக்கும் போதே, பொரிக்கும் போதே அது வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆனது மாதிரி தானே இருக்கும், பிசு பிசுன்னு வரும்ல.
சிலது வந்து ஒரு மாதிரி இருக்கு, த துண்டா வர அதுக்காக வேண்டி கொஞ்சம் சதைச்சி போட்டால் தனித்தனியாட்டு பொடிச்சு போடும்போது நல்லா இருக்கும்.
ம் ம் அதே மாதிரி சாய் அன்னபூரணி சாம்பார் பொடி அவைலபிள், எங்கே வேணாலும் நாங்கள் அனுப்பி தரலாம். தேவைப்படுவோர் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குன்னு சொல்லி மட்டும் சொல்லுங்கள். நாங்கள் காண்டாக்ட் நம்பர் தரோம், அதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நல்லா வதக்கி கொடுக்கணும்.
நல்லா வேண்டாம், என்ன அரை இது அரை இதுதான்.
அரை வெக்காடு. ம் உடனே இதை கட் தட்டிடணும்.
இதில் அந்த அரை
ம் அதை தட்டி நல்லா கிளறணும். கொஞ்சம் கூட அந்த ஜாரில் இல்லாத மாதிரி தண்ணி இருக்கக்கூடாதுன்னா தண்ணியே இல்லாத மாதிரி கைப்படாமல் கைப்படாதவாறு நன்றாக எடுத்து விடவும்.
ம் கை போடாமலேயே
கைப்பற்றாமல் சளிச்சு போகும். அதுக்கு பிறகு it's my life சேனலில் சொன்னாங்க டொமேட்டோ பிக்கிள் செய்கிறதுக்கு அது சொதப்பிக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இது சொதப்பாது.
இல்லை அப்படி இல்லை, இந்த எந்த ஒரு இதுலேயும் கை போட்டால் சளிக்க தான் செய்யும்.
ம் புரிஞ்சுதா இப்போ? அதனால தான் எங்கள் அக்கா பெரிய செஃப்பாக இருக்கா. அப்படிதானே? இல்லையா, வாயை திறக்க இல்லையா? ஆனால் அவள் பெரிய செஃப் தான், சூப்பராக சமையல் பண்ணுவாள். அடிக்கடி நம்ம சேனலில் அவள் சமையல் வரும் பாருங்க. ஆனால் என்ன, அவளுக்கு கையும் இந்த பாத்திரத்தை சுரண்டு அதுன்னு தான் தெரியும். அவளுக்கு வாய்ஸும் வேணா அடிக்கடி கேட்குமா இருக்கும். அப்படிதானடே இஷு? நான் கிளறு.
அடுத்து இதில் ஒரு ரெண்டு நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடலாம். இதை பொறுத்த வரைக்கும்
இது கொஞ்சம் கம்மி பண்ணி போடு, ஏன்னா நம்ம குட்டீஸ் சாப்பிட்றதுனால.
குட்டீஸில்
ஆ காரம் அதிகம் போடணுமோ?
இல்லை காரம் நம்ம எவ்வளோ வேணுமோ போடலாம்.
ஏன்னா இது நான் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு காரணம் வந்து எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் இந்த வத்தல் தூள் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம்.
லேசாக மஞ்சள்
எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் வந்து இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து இப்போ இது என்னென்னா கடுகும் வெந்தயமும் பொடிச்சு வச்சது.
பொடிச்சு வச்ச ம் பொடிச்சு வச்சு
கடுகு வெந்தயம் பொடிச்சு வச்சதை ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சள் தூள் வத்தல் தூள் ஆட் பண்ணியிருக்கோம்.
அவ்வளோ.
எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் தயிர் சாதம் தான் குட்டீஸுக்கு பிடிக்கும். குட்டீஸ் நிறைய சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சா அவங்களுக்கு தயிர் சாதம் வச்சு கொடுத்தா போதும். ஆனால் எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி கேட்பா, என்னது இன்னைக்கு தயிர் சாதம், ஒரு வில்லு பாடுவா, அச்சோன்னு அப்படிதானே. ஆனால் பொட்டேட்டோயும் தயிர் சாதம்னா அவ்வளோ பிடிக்கும், நல்லா இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. பீட்ரூட் ரைஸு, கீரை பிரியாணி அப்படி இப்படின்னு வச்சு கொடுப்பேன் நான்.
இதுக்கு கொஞ்சம் உப்பு போடும்.
கொஞ்சம் தூக்கலாக தான் உப்பு இருக்கணுமா?
ம், இதுக்கு அதுக்கு போட்டேன் இல்லை,
ம் சரி. எண்ணெய் அதிகம் விட்டனால அடி பிடிக்காதா?
அடி பிடிக்காது.
பிடிக்காதா? இது எதுக்கு தனியாட்டு எடுத்து வைக்கிறது?
இது
இது இந்த பேப்பரில் எடுத்து வைக்கிறதுக்கு காரணம் என்ன? இனி எப்போம்மா தேவைப்படுங்க போடலான்னா?
இது அடுத்து நான் கொஞ்சம் போல வைப்பேன்ல, அப்போ
ம் எஸ் ஆமாம்.
ம்
நான் எவ்வளோ பெரிய செஃப்னு பார்த்துக்கோங்க. நான் எப்படி ஸ்பீடாக கறப்பேன். நான் எங்கள் அக்காவுக்கெல்லாம் இப்படி வைக்க தெரியாது. சரி நீயே வச்சுக்கப்பா. இந்த டெக்ஸ்டரும் அப்படி இருக்குது, மணமும் பரவாயில்ல, கொஞ்சம் வர தொடங்கிட்டேன்னா. இனி எப்போ அந்த இதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏதாவது தண்ணியில் என்ன போட்டு பார்க்கணுமா?
என்ன இது உப்பு இருக்குன்னு பார்த்து பார்க்கணும்.
ம் சூப்பராக இருக்குல்ல,
ம்,
அருமையாக உள்ளது. இன்னும் ரெண்டு நாள் கழிஞ்சுன்னா அந்த டெக்ஸ்டர் கரெக்டாக ஊறி வந்துடும் இல்லை?
போதும்.
எண்ணெய் எல்லாம் அப்படியே ஒரு பாட்டில் அடைச்சி அப்படியே தந்துடு.
எப்பவுமே
இது எப்படி என்ன ஒரு ரெண்டு மாதம் போகுமோ பார்ப்போம் எவ்வளோ நாள் போகுது. எனக்கு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பிடிக்காது, நாரங்காய் ஊறுகாய் பிடிக்காது, மாங்காய் ஊறுகாய் பிடிக்காது, பூண்டு ஊறுகாய் பிடிக்காது, ஒரு ஊறுகாயும் பிடிக்காது எனக்கு. அதாவது எனக்கு ஒத்துக்காது. ஆனால் எல்லா ஊறுகாய் ஐட்டம்னாலே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இதெல்லாம் ஆனால் எனக்கு ஒத்துக்காது. இதெல்லாம் சாப்பிட்டாலே எனக்கு உடம்பு முடியாம ஆயிடும். ஆனால் இது தக்காளி தானே, ஒரு பிடி.
என் நைட்டு வந்து எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் இந்த பெரியவங்க எல்லாம் பயறு போட்டு, இல்லையாக்கா பயறு கொஞ்சோண்டு அரிசி கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் ஜீரகம் போட்டு கஞ்சி வைப்பாங்க எல்லாம் நைட்டு, வெள்ளை பூண்டு போட்டு.
ம்.
எங்கள் மம்மி அப்படி தான் அடிக்கடி வச்சு தரும். அந்த இதுக்கு அது வச்சுட்டு இந்த ஊறுகாயும் சைட் டிஷ்ஷாக எடுத்து சூப்பராக இருக்கும். நீ ஹோட்டலில் போய் அது வாங்கணும் இது வாங்கணும், அது வச்சா நல்லது அது சாப்பிட்டா நல்லதுன்னு அந்த ஐடியா வராது. ஒரு பயற்கஞ்சியில் நிற்கும். சூப்பராக கிண்டியாச்சு, ரெடி. இல்லை ஒரு அருமையான தக்காளி தொக்கு ரெடி. தக்காளி தொக்கு இல்லை, தக்காளி ஊறுகாய் இல்லையாக்கா இது? ஷோ
தொக்குன்னா உள்ளி எல்லாம் போட்டு எடுப்பாங்களா?
ஆ ஓகே. இது வந்து அருமையான ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் ready. Okay okay friends, okay இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நான் வரேன் உங்கள் முன். என்னம்மா சத்தம் கேட்குது? எங்க பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க, எங்க பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கம்மா? துட்டு துப்பை விட்டு. ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லிரு, என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லிரு. எம்மா, கண்ணு பொண்ணு பொண்ணு, எங்க பிள்ளை நைஸ்னா எப்படி வளர்ந்துட்டா? இப்ப சரண்யா சரண்யா அஜய் ஆண்டி, சரண்யா தியாக ஆண்டி, சிந்து ஆண்டி எல்லாம் சொல்லுவாங்க, நைஸ்னா வளர்ந்துட்டாளே, நைஸ்னா சின்ன குட்டி வளர்ந்துட்டாளே சொல்லுவாங்க. அப்படிதானே? வைடூரி அக்கா சொல்லுவாங்க, ஐயோ என் கூட வளர்ந்துட்டாளே, நான் தான் குட்டி பிள்ளை ஆயிட்டேனோன்னு வைடூரி அக்கா சொல்லுவாங்க. Okay friends, bye, good night. இது நைட் எடுத்த வீடியோ. Good night.
Night காலையில் எடுக்கிற வீடியோ.
அவள் அப்படிதான் சொல்லுவா. இது நைட்டு மணி எத்தனைன்னு பாருங்க, மணி எத்தனைன்னு பாருங்க. இங்க வான், இங்க வான். அப்ப இவ்வளவு என்ன செய்யறதுக்குண்ணா? Good night.
இப்படி ஒரு ஒரு துள்ளி ஒட்டாம.
அருமையா இருக்கு. ம் சூப்பர்.
இப்படி ஒரு ஒரு துள்ளி ஒட்டாம.
அருமையா இருக்கு. ம் சூப்பர்.